இந்திய பேனாநண்பர் பேரவையின் முப்பதாவது ஆண்டு தொடக்க விழா மற்றும் பேரவை நிறுவனர் தலைவர் மா. கருணின் எழுபதாவது பிறந்தநாள் விழா ஆகியன நலத்திட்ட உதவிகளுடன் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பாண்டுப் மேற்கு பிரைட் உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகத்தில் உள்ள தேவதாசனார் அரங்கில் மார்ச் பன்னிரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பேரவை நிறுவனர் தலைவர் மா. கருண், சுலபா தம்பதியர் விழா மேடைக்கு ஆரத்தி எடுத்து மலர்கள் தூவி வரவேற்பு பாடலுடன் உற்சாகமாக அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பிறந்தநாள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பேரவை பொதுச் செயலாளர் ஜே. ஜான் கென்னடி வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் காமராஜர் நினைவு உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி சேர்மன் எம். எஸ். காசிலிங்கம் நாடார், பொருளாளர் எம். சி. கே. பொன்ராஜ், துணைச் செயலாளர் ஆ. பி. சுரேஷ், கமிட்டி உறுப்பினர்கள் W. Jacob, C. Manikandan, K. Rajkumar, கல்விக்குழு உறுப்பினர்கள் ஐ. சாமுவேல், செல்வராஜ் மற்றும் ஹரிராம், ரெம்ஜிஸ், பெல்டன், ஆபிரகாம், செந்தில்குமார், பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் கே. வி. அசோக்குமார், கோரேகான் சுயம்பு, டோம்பிவலி காசி, ரஜகை நிலவன், மும்பை புறநகர் திமுக மாநில செயலாளர் அலிசேக் மீரான், இளைஞரணி அமைப்பாளர் ந. வசந்தகுமார், வீரை சோ. பாபு, மும்பை திருவள்ளுவர் மன்ற தலைவர் எம். செல்வராஜ், பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன், மும்பை நாடார் சங்க தலைவர் ஜனா ராஜா இளங்கோ, பாண்டுப் தமிழ்ச்சங்க செயலாளர் எஸ். பழனி, ஆக்சிஸ் வங்கி துணைத் தலைவர் அபினவ், ஜெருமேரி தமிழ்ச்சங்க இலக்கிய பிரிவு தமிழ்நேசன், தமிழ்நாடு டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்ற நிர்வாகிகள் நே. ரசல், கே. ராஜ்குமார், பொன்னு, என்டிஆர் பவுண்டேஷன் நிர்வாகிகள் புவனேஷ்குமார், ரதீப், விஜய் பாஸ்கர், அலங்காரம் குழும நிறுவனங்களின் நிர்வாக இயக்குனர் ம. அந்தோணிராஜ், கிரீன் ஹெல்த் கேர் நிர்வாக இயக்குனர் மைக்கேல் ஜாக்சன் மற்றும் பல்வேறு அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விழாவில் ஏழை பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஏற்புரையாற்றிய மா. கருண், பேரவையின் செயல்பாடுகள், உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு, கல்வி, மருத்துவ உதவிகள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்தார். நிறைவாக பேரவை பொருளாளர் கோ. செல்லத்தம்பி நன்றியுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் ப. மலர்விழி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் து. கோயில்ராஜா, மாலதி பிரகாஷ், சே. பாஸ்கர் மற்றும் பேரவை நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
வல்லவர், பல சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார், அப்படி செய்கிறார், இப்படி செய்கிறார் என்று பாராட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள். மகிழ்ச்சி. அதற்காக நான் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன். ஆனால் என்னுடைய இந்த ஒரு வரலாற்று பதிவிற்கு பின்னால் இந்திய பேனாநண்பர் பேரவை என்ற அந்த பேர் இயக்கம், அதற்கான ஒரு நிர்வாக குழுவையும் அதற்கான ஒரு செயற்குழுவையும் உலகளாவிய வகையிலே ஒவ்வொரு பணியிலும் எங்களுக்கு துணையாக இருந்து இந்த பேரவையினுடைய பெ- பெருமையை பாதுகாக்கின்ற உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு வரலாற்று உண்மை. இந்த நிகழ்ச்சியிலே பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் என்னோடு இடைபிரியாது அனைத்து பணிகளிலும் என்னோடு இணைந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் என்னுடைய கருத்துக்களை அப்படியே உள்வாங்கி அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கின்ற ஒரு பொதுச் செயலாளர், அவருக்கு துணையாக ஒரு பொருளாளர்.